அழகுநாச்சி அம்மன் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆலயத்தில் இந்த தடவை நடக்க போகிற பௌர்ணமி பூஜையை பற்றிய காணொலி. கடந்த முறை முதல் பௌர்ணமி பூஜை பக்தர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து ரொம்ப சிறப்பாக எல்லாரோட ஆதரவோடு நம்ம நடத்தி முடித்தோம். இவ்வளோ பேர் வந்து இவ்வளோ ஆதரவு தருவீங்கன்னு நம்மளே எதிர்பார்க்கல. ரொம்ப சிறப்பாக வந்து ஒவ்வொருத்தரும் தன்னோட பங்களிப்பை கொடுத்து நல்லா சிறப்பாக செஞ்சுருந்தீங்க. அதே மாதிரி இந்த தடவையும் நம்ம வந்து தைப்பூசத்தன்னைக்கு நமக்கு பௌர்ணமி பூஜை வருது. தைப்பூசம் அப்படின்னா கடக ராசியில் சந்திரன் வந்து சூரியன் நிற்கிற அந்த ஒரு ஜாதக கட்ட அடிப்படையில் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வர்றது. கடக ராசியில் சந்திரன் நிற்கிறன்றது கடக ராசி சந்திரனோட சொந்த வீடு. அதாவது சந்திரன் என்னாலே மனக்காரகன். நான் போன தடவை பேசுகிறப்பே சொல்லியிருந்தேன், மனதை வந்து அந்த எழுச்சியை நம்ம கூடுதலாக்குறது, நல்ல நேர்மறையான எண்ணங்களை அதிகப்படுத்துறதுக்குள்ள நாள் வந்து பௌர்ணமி. அதுலேயும் சந்திரனோட சொந்த வீட்டுக்கு சந்திரன் வந்து நிற்கிற அந்த பௌர்ணமி அன்னைக்கு நாம் வந்து ஆலயத்தில் போய் வழிபடுறதுன்றது ரொம்ப சிறப்பு. என்னென்னா, இப்போ வந்து ஒரு தொழில் பண்ண போகிறோம், எந்த பாதையில் போகிறதுன்னு தீர்மானம் செய்ய முடியாமல் இருக்கிறவங்க, குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலையில் எந்த பக்கமாக போகிறது, எந்த திசை நமக்கு சரியாக வரும் அப்படின்னு முடிவெடுக்க முடியாமல் ஒரு குழப்பமான நிலையில் இருக்கிறவங்களும் சரி, இந்த பௌர்ணமி பூஜை அன்னைக்கு உங்களோட இஷ்ட தெய்வமான அழகுநாச்சி அம்மன், உங்களோட குல தெய்வம், கிராம தெய்வமான அழகுநாச்சி அம்மன் அன்னைக்கு அவங்களோட பாதத்தை தொட்டு இந்த பௌர்ணமி அன்னைக்கு நம்ம ஆலயத்தில் வந்து நீங்கள் நினச்சிக்கிட்டு வீட்டுக்கு போங்க. நீங்கள் வீட்டுக்கு போகும்போது உங்களுக்கு தெளிவான ஒரு முடிவை அம்மா வந்து காட்டுவாங்க. இது அப்படியான ஒரு சிறப்பான நாள். அதனால தான் நான் அதை சொல்லணுங்கிறக்காக இந்த வீடியோவே நம்ம வந்து இதை தயார் பண்ணுறோம். வருகின்ற செவ்வாய்க்கிழமை பிப்ரவரி 11 மாலை 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே நம்ம பூஜைகள் எல்லாத்தையும் நடத்தணும்னு திட்டமிட்டிருக்கோம். அந்த நேரத்தை கணக்கு பண்ணி நீங்கள் வந்து இந்த பூஜையில் பங்கு பெற்று அழகுநாச்சி தாயோட அருளை பெற்று நீங்கள் வாழ்க்கையில் தெளிவான ஒரு திசையில் பயணிக்கிறதுக்கான நாளாக இந்த நாளை பயன்படுத்திக்கங்க. அடுத்து இரண்டாவது இந்த பூஜையோட இன்னொரு சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, தைப்பூசம், பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரத்தில் தான் வந்து தை மாதம் முருகன் வந்து தாயார் பார்வதி கிட்ட அந்த ஞான வேலை வாங்கின நாள். அதைத்தான் வந்து நம்ம தைப்பூசமாக பெரிய விழாவாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். முருக வழிபாடு, முருக பக்தி, முருகனோட பெருமையை நம்ம சொல்லணும்னா அது சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இருந்தால் கூட சில விஷயங்கள் நம்ம பெருமையை நம்ம தானே சொல்லணும். அதுக்காக நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிறக்காக வேறு இடங்களில் கிடைக்காத சில தகவல்கள் நம்மகிட்ட இருக்குது. அதை நான் சொல்கிறேன். நான் கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. இந்தியா முழுமைக்கும் பேர் இந்து மக்கள் வைத்திருக்க பேரில் பார்த்தீங்கன்னா எந்த கடவுளோட பேர் அதிகமாக இருக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டோம்னா முருகனோட பேர் தான் வந்து அதிகமாக இருக்கும். குமார் அப்படிங்கிற பேர் இல்லாத மாநிலமே இருக்காது. வட மாநிலமாக இருக்கட்டும், தென் மாநிலமாக இருக்கட்டும், தமிழ்நாடாக இருக்கட்டும், முருகனோட பேர் இல்லாத இடமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இந்தியா முழுமைக்கும் அவரோட பேர் வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு ஆளுக்காவது வச்சுருப்போம். அவ்வளோ தூரத்துக்கு உலகம் முழுக்க பரவி கிடந்தது முருக வழிபாடு.
உலகம் முழுமைக்குன்னு சொல்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. இப்போ நம்ம சமீபத்தில் ரஷ்யாவில் பார்த்தீங்கன்னா ஸ்கந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிசைல், ஒரு ஏவுகணை ஒன்று வெளிப்படுத்துகிறாங்க. உலகத்திலே அதிக சக்தி வாய்ந்த ஏவுகணையாக அது அறியப்படுது. இது என்ன அந்த வார்த்தை ஸ்கண்டானா எதுவும் பெரிய வார்த்தையோட சுருக்கமாக, நம்ம இப்போ இஸ்ரோ வச்சுருக்காங்க இல்லையா, இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன், அது மாதிரி எதுவும் சுருக்கமாக வச்சுருக்காங்களா, இது என்ன வார்த்தைன்னு நம்ம தேடி பார்க்கும்போது ஸ்கண்டா அப்படின்னா ரஷ்ய மொழியில் யாராலும் வெல்ல முடியாதவன் அப்படின்னு ஒரு அர்த்தத்தை போடுது. இந்த வேர்ச்சொல் வந்து ரஷ்யாவுக்கு கிரேக்கத்திலிருந்து கிடச்சிருக்கு. கிரேக்கத்துக்கு என்னடா அர்த்தம்னு பார்த்தா கிரேக்கத்தில் பாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கந்தாங்கிற பேரில் இருக்குது. இதெல்லாம் வெளியில் நமக்கே தெரியல பாருங்க. ஸ்கந்தான் இருக்குது, அது இங்கிலீஷில் எழுதும்போது ஸ்காண்டர் அப்படின்னு எழுதுறாங்க. நம்ம அலெக்சாண்டர், மாவீரன் அலெக்சாண்டர் இருக்கார் இல்லையா, அவரோட பேரே இந்த ஸ்கந்தா அப்படிங்கிற பேரை தான் நம்ம வந்து இங்கிலீஷில் எக்ஸ் போடவும் நம்ம சாண்டர்னு தமிழில் எழுதுகிறோம். ஆனால் கிரேக்கத்தில் ஸ்கந்தா, அப்போ யாராலும் வெல்ல முடியாதவன் அப்படிங்கிற அர்த்தத்தில் உலகம் முழுமையும் இந்த முருகனோட பேர் வந்து இருக்குது. ஈஜிப்ட் நாடாக இருக்கட்டும், மற்ற நாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இறந்த மக்கள் திருப்பி உயிர் தெழுந்து வருவாங்க. வந்தால் அவங்க வாழ்கிறதுக்காக நகையெல்லாம் போட்டு பெரிய பிரமிடெல்லாம் பண்ணி வச்சாங்க. அது அவங்களோட கலாச்சாரம். இன்றைக்கி அதை உலக அதிசயமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவன் அங்கே செத்து போனவன் திருப்பி வருவேன்னு பிரமிடு கட்டிக்கிட்டு இருக்க காலத்தில் ஞானத்தை போட்டுருந்தேன். ஒரு மனிதனோட வாழ்க்கையையும் இறப்பையும் வாழ்க்கை நோக்கத்தையும் தெளிவாக சொல்லி ஞானமே பெரிது அப்படின்னு சொல்லி ஞான வேல் வாங்கின அந்த நாளை பெருசாக கொண்டாடுற நம்மளோட தாத்பரியமாக இருக்கட்டும், நம்மளோட வழிபாட்டு முறைகள், இதையெல்லாம் நம்ம இளைய தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம தைப்பூசம்ன்றதை பெருசாக கொண்டாடுறோம். அந்த தைப்பூசத்தை நம்ம ஆலயத்திலையும் நம்ம பௌர்ணமி பூஜை ஏற்கனவே கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அதே நாளில் தைப்பூசமும் நமக்கு இருக்கிறதுனால தைப்பூச விழாவையும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நம்ம ஆலயத்தில் 2 முருகன் இருக்காங்க. எத்தனை பேருக்கும் தெரியும்னு தெரியல. நம்ம புதுசாக வச்சுருக்க முருகன் அம்மா தாய்க்கு பின்னாடி குபேர மூலையில் பால முருகனாக அமர்ந்திருக்காரு. குபேர மூலையில் வீட்டிற்கும் எந்த பிரகாரமாக இருந்தாலும் அதுக்கு மிகப்பெரிய சிறப்பு அடையும். நம்ம முருகன்கிட்ட குபேர மூலையில் வீட்டு இருக்காருன்னு தெரியாமலே நம்ம கும்பிட்டு நிறைய பேர் கும்பிட்டுருப்போம். அவர்கிட்ட கேட்குறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓரளவுக்கு ஜாதகம் தெரிஞ்சவங்களுக்குலாம் தெரியும் குபேர மூலையில் இருக்க முருகன்ட்ட என்ன கேட்கணும்னு வந்து கேளுங்க. யாருமே கேட்காம இருக்கிறார் முருகன். நீங்கள் கேட்குறவங்களுக்குலாம் அள்ளி கொடுக்க தயாராக இருக்கார். வடமேற்கு திசையில் ஆலய மணிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்டிவேலன் அவர் வந்து அங்கே விட்டுருக்கார். அப்போ நம்ம ஆலயத்தில் 2 முருகன் இருக்காங்க. அதனால் தைப்பூசம் செய்கிறதுக்கு மிக சிறந்த ஆலயம் நம்ம ஆலயம். நல்லா சிறப்பாக பூஜைகள் அபிஷேகத்தோடு நடத்தி அன்னதானமுமே சென்ற முறை செய்கிற மாதிரி இல்லாமல் சாம்பார் சாதம், ரசம், கூட்டு பொரியலோட வெண் சாதம் போட்டு எல்லாருக்கும் இலையிட்டு பசியார அமர்ந்து சாப்பிட்ற மாதிரி நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம் இந்த தடவை. அதனால் அன்னதான விழா நல்லா பெருசாக பண்ணியிருக்கோம். இப்போ போன தடவை வந்த மாதிரி பக்தர்கள், வெளியூர் பக்தர்களாக இருக்கட்டும், உள்ளூர் பக்தர்கள் அனைவரும் வந்து இந்த பூஜையை, முருகனோட பெருமையையும் இந்த பௌர்ணமி பூஜையோட பெருமையும் தெரிஞ்சு நீங்கள் எல்லாரும் வந்து நம்ம ஆலயத்தில் அந்த பூஜையை சிறப்பாக்கணும். அம்மாவோட அருளை பெற்று நீங்கள் பௌர்ணமி பூஜையோட சிறப்போடு வீட்டுக்கு செல்லணும்னு சொல்லி எல்லாரையும் வருக வருக என வேண்டி எனது காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.